வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேற்று வந்து ஒரு நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட் ஒன்று, ரொம்ப முக்கியமான ரிப்போர்ட். Prajwal Revanna அப்படின்னு ஜனதா பார்ட்டி செக்யூலருடைய எம்பி கேண்டிடேட்டாக இருந்தவர். அவர் மேல சில குற்றச்சாட்டுகள், சில ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகள் எழுந்தன. பெண்கள்கிட்ட வந்து பல பெண்கள்கிட்ட வந்து அவர் வந்து பாலியல் வன்முறையில் ஈடுபட்டார், ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அவர் வெளிநாட்டுக்கே போயிட்டார் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்த உடனே. ஆனால் திரும்ப வருவதற்கான அழுத்தம் கொடுக்கப்பட்டது. வந்து கோர்ட்டில் வந்து அந்த வழக்கை வந்து எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். கைதாகி உள்ளிருந்தார். நேற்று தீர்ப்பு வந்து வந்திருக்கிறது. அவர் ரெண்டு கேஸோ மூணு கேஸோ நிறைய வழக்குகள் இருக்கலாம். இந்த ரெண்டு மூணு வழக்கு மட்டும் விசாரிச்சதுல அவர் குற்றவாளி தான் என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. தீர்ப்பு என்ன தண்டனைங்கிறது வந்து இன்னும் ஒரு நாட்கள்ல, வழக்கமாக தீர்ப்பு கொடுக்கும்போதே சொல்ல மாட்டாங்க என்ன தண்டனை அப்படின்னு. இவங்க ஜெயலலிதாவுடைய வழக்குல கூட உடனடியாக சொல்லலை. அது ஒரு பெரிய மன்றாடலே நடந்தது அந்நேரம். அவங்களுக்கு வந்து இவ்வளவு போடாதீங்க, ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேல ஒரு குற்றச்சாட்டுக்கு வந்து ஆஹ் தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டால், கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டால் அவங்க உடனடியாக வந்து ஜெயிலுக்கு போகணும். ரெண்டு வருஷத்துக்குள்ளனா கோர்ட்டே வந்து அவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கும். மேல் கோர்ட்ல நீங்க அப்பீல் பண்ணி அங்கிருந்து வர்ற வரைக்கும் உங்களுடைய ஜாமீன் இருக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. மேல் கோர்ட் வந்து ஜாமீனை நீடிக்கலாம், அல்லது ஜாமீனை ரத்து பண்ணிட்டு வழக்கை தொடர்ந்து நடத்தலாம். ஆனா இவங்களுக்கு மூணு வருஷம்னு கொடுத்திருந்ததுனால அது வந்து இவங்களுக்கு சிரமமா இருந்தது. எவ்வளவு மன்றாடி பார்த்தாங்க. ஆனா நீதிபதி வந்து மிக உறுதியாக நின்றார். இல்லை, இதற்கும் கீழான த தண்டனை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த வழக்குல சொன்னாரு. ஆஹ் உடனடியாக அந்த இது தண்டனையும் உறுதி செய்யப்பட்டது. குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டவுடன் தண்டனையும் மூன்று ஆண்டுகள் என்று உறுதி செய்யப்பட்டது. ஆனா பல காலங்களில் வந்து தண்டனை வந்து சில நாட்கள் கழித்து சொல்லுவாங்க. குற்றவாளி என்பது நிரூபணமாகி விட்டதுன்னு முதல்ல இந்த கிரைம் ஹாஸ் பீன் எஸ்டாப்ளிஷ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து தண்டனை வந்து ஒரு நாட்கள்ல அல்லது ஒரு வாரம் கூட சில சமயம் எடுக்கும் சொல்லுவாங்க. இந்த இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி நடந்ததுல என்ன நமக்கு வந்து ஒரு முக்கியமான தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நாட்டுல நீதி செத்து விடவில்லை. ஏன்னா இந்த மெலகான் இதுல வந்து இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருந்த அதிகாரி வந்து சொன்னாங்க, எனக்கு மிகுந்த மன அழுத்தம் கொடுக்கப்பட்டதுன்னு இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து அவங்க விலகிட்டாங்க. இப்போ அந்த மாதிரியான யாராவது விலகுனாங்கன்னா அரசு வந்து அதை விசாரிக்கணும். உண்மையிலேயே அப்படி ஏதாவது அழுத்தம் கொடுக்கப்பட்டதான்னு சொல்லி விசாரிக்கணும். இன்வெஸ்டிகேட் பண்ண ஆஃபீஸரா அல்லது கோர்ட் ஆஃபீஸரா அவங்களுக்கு கொடுத்திருந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மாதிரியான அந்த மாதிரி ஆஃபீஸர் சரியா தெரியல. ஆனா ஒருத்தங்க அவங்க வந்து விலகிட்டாங்கிறது உண்மை. இப்ப விலகினதுனால அங்க உண்மையிலேயே அழுத்தம் கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு முடிவுக்கு நம்மளால வர முடியாது. ஆனால் அரசு உடனடியாக விசாரித்திருக்க வேண்டும். அது ஒன்றிய அரசு அப்படி விசாரிக்கவில்லை என்பது துரதிருஷ்டவசம். அதன் காரணமாக ஏகப்பட்ட யூகங்கள் எழுகின்றன. இவங்க வந்து அழுத்தம் கொடுத்து செயலிழக்க வைத்து சரியா ப்ராசிக்யூஷன் நடத்தாம அதனால இவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க அப்படிலாம் பேச்சு வர்றது. இப்ப இன்னைக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே வராம இருந்திருக்கு. குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபேமிலின்னு சொல்லலாம், அரசியல் குடும்பம். அவருடைய தாத்தா வந்து கர்நாடகத்தில் முதலமைச்சராக இருந்தவர், இந்தியாவுடைய பிரதம மந்திரியா இருந்தவர். அவருடைய அப்பா வந்து கர்நாடகத்துல வந்து அமைச்சராக இருந்தவர். இவர் வந்து எம்பி கேண்டிடேட்னார். இப்படிப்பட்ட செல்வாக்குள்ள குடும்பமாக இருந்தாலும் கூட நீதி யாருக்குமே தலைவணங்காது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக உலகத்திற்கு சொல்கிற வகையில் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இப்ப அடுத்து வந்து அவர் அப்பீலுக்கு போகலாம், ஹைகோர்ட்டுக்கு போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனை செய்யறதுக்கு அவர் வந்து முயற்சி செய்யலாம். அது ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனா இங்க வந்து நடந்த விசாரணை சரியாக நடந்திருக்கிறது, பாரபட்சம் இல்லாமல் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு அம்சம். ஏன்னா ஒரு இது சொல்லுவாங்க, மு மேத்தான்னு கண்ணீர் பூக்கள் அப்படிங்கிற தன்னுடைய கவிதை நூலில் ரொம்ப அழகாக எழுதியிருப்பாரு. இந்த நாட்டில் தானே தண்ணீர் பள்ளங்களை ஏமாற்றிவிட்டு மேடுகளை நோக்கியே பாய்ந்து கொண்டிருக்கிறது, இந்த நாட்டில் தானே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அர்த்தம் என்னன்னா, இந்த நாட்டுல வந்து ஏழைகளுக்கு நீதி கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். இது பல பேருக்கு இந்த ஆதங்கம் இருக்கு, நான் பார்த்திருக்கிறேன். ஆஹ் இந்த மாதிரியான தீர்ப்புகள் ஆஹ் நம் நீதிமன்றங்களின் மேலும் நம்முடைய அரசியல் சட்ட அமைப்பின் மாண்பின் மேலும் மக்களாகிய நமக்குள்ளும் நம்பிக்கையை விதைக்கின்றன அப்படிங்கிற அளவுல இந்த தீர்ப்பு வந்து மிக முக்கியமான தீர்ப்பு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இவங்க ஜெயலலிதா மேல வந்து ஒரு அரசியல்வாதி, அவங்க மேல வந்து நீதிபதி குன்ஹா வந்து அந்த தண்டனை கொடுத்த போது எல்லாரும் சொன்னது என்னன்னா, பொதுவா அரசியல்வாதினா தப்பிச்சிருவாங்கன்னு நினைச்சாங்க, ஆனா இந்த நீதிபதி எதுக்குமே வளைஞ்சு கொடுக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எந்த ஒரு குற்றச்சாட்டு வந்தாலும் இன்னைக்கு வந்து எம்எல்ஏஸ் எம்பிஸுக்கு இவங்களெல்லாம் விசாரிக்கிறதுக்குனே த ஊழல் வழக்கு இருந்ததுன்னா தனி நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நீதிமன்றங்களெல்லாம் வழக்குகள் வந்து விரைவுபடுத்தப்பட வேண்டும். நம்முடைய நாட்டுல வந்து பொதுவாக அந்த லஞ்சம் ஊழல் இதெல்லாம் ரொம்ப பெருகுது அப்படிங்கிற ஒரு பெரிய குறைபாடு நமக்கெல்லாம் இருக்கே. அதுக்கு தீர்வு என்னன்னா, அப்படிப்பட்ட லஞ்ச ஊழலில் ஈடுபட்டவர்களாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மேல் உள்ள வழக்குகள் விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும். தப்பு பண்ணலன்னா அவங்க வந்து நிரபராதின்னு சொல்லுவாங்க. தப்பு பண்ணியிருக்காங்கன்னா தண்டனை வந்து விரைந்து வழங்கப்பட வேண்டும். அப்ப இந்த மாதிரி வந்து உண்மையாவே தப்பு பண்ண ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு இந்த வழக்கு விரைவாக முடிக்கப்பட்ட தண்டனை கிடைத்தது என்றால் இந்த மாதிரி தவறு செய்யறதுக்கு பயப்படுற மனநிலை அதிகமாகும். நம்ம நாட்டுல வந்து தவறு செஞ்சா என்ன தவறு செஞ்சாலும் நம்ம தப்பிச்சுக்கலாங்கிற மனநிலை வந்ததுன்னா அது ஜனநாயகத்திற்கு கேடு. அதனால அது லஞ்ச ஊழல் என்றாலும் சரி, இப்படிப்பட்ட பாலியல் வன்முறை வழக்குகள் என்றாலும் சரி, இதுல எல்லாம் வந்து தயவு தாட்சணியம் இல்லாமல் விசாரிக்கப்பட்டு, அதே சமயம் குற்றமில்லாத ஒருத்தர் மேல குற்றம் சொல்ற போங்கு உண்டு. நான் என்னுடைய சர்வீஸ் ரெக்கார்ட்ல அதையும் பார்த்துட்டு ரொம்ப நாணயமா ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் மேல வந்து பெண்கள்கிட்ட வந்து ஒரு தப்பா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கதை சொல்லுவாங்க. ஆனால் நீதி என்று ஒன்று இருக்கிறது. சரியான விசாரணை நடக்கும் பொழுது உண்மை என்ன என்பது தெரிய வரும் அப்படிங்கிறது வந்து உண்மை. அதனால வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பு நிச்சயமாக இன்றியமையாதது, வரவேற்க தகுந்தது. அடுத்து வந்து அவர் அப்பீலுக்கு போனார்னா அப்பீலுக்கு போறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, மேல்முறையீடு செய்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கு. ஆனால் அந்த மேல்முறையீடு செய்யும் பொழுது வழக்கு விரைந்து அரசினால் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் நம்முடைய ஆசையாகவும் இருக்கும் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று கூறி அமைகிறேன். வணக்கம்.